முகப்பட்டயம், முகத்தை வச்சுன்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்கா தெரியுமா? இப்ப எல்லாரும் அதுல அடிச்சுடுறா. நாம இன்னைக்கு சாத்மது பண்ணோம்னா அதுல வருது, குழம்பு பண்ணா அதுல வருது, என்ன கரியமுதுன்னு அதுல வருது, யாரா இருந்தாலும் அதுல தான் உட்காந்துருக்கா. நமக்கு சில சமயம் தோணும், இதுக்கு இவாளுக்கு சம்பந்தமே இல்லையே, எதுக்கு உட்காந்துருக்கான்னு தோணும். அதுல எல்லார பத்தியும் கதை வருது, அவாவா படமெல்லாம் வருது, உலகத்துல யார வேணா அதுல கண்டுபிடிச்சுடலாம். அது தர்மசாஸ்திரத்துல கண்டுபிடிக்க முடியுமோ இல்லையோ, திருமுகப்பட்டயத்துல எல்லாரும் உண்டு. அது பேர் வச்சிருக்கோம் இல்லையா, முகப்புத்தகம் பேர் வச்சிருக்காள் அதுக்கு. அந்த முகப்புத்தகத்துல போய் உட்காந்து இப்போ யார் வேணா அதுல இருக்கா. சின்ன குழந்தையில இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு கிழவர் வரைக்கும் என்ன போட்டுட்டு இருக்காருனால் இன்னைக்கு வீட்டில் குழம்பு என்ன, அதான் அதுல இருக்கு. இதுக்கு போய் ஒரு முகப்புத்தகமா, அதுல எவ்வளவு பொழுது வீணாரு தெரியுமோ? அதுலயே உட்காந்து என்னென்னமோ நம்ம நடக்கிறத போட்டா இதன் மூலம் நிறைய ஆபத்துகள்லாம் வருது. இப்போ அது எல்லாருக்கும் தெரிய வருது. நமக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் வரும். எடுத்தெடுப்புற மொத்தம் எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தோம்னா அப்ப அந்த வாழ்க்கை ரசிக்கவே ரசிக்காது. அதனாலதான் கேட்கிறார், மந்திராலோசனை உள்ள இருக்கா பரதா, அது வெளியில போக கூடாது. நீ என்ன ரகசியம் பேசுறேன்னு அண்ட நாட்டு அரசனுக்கு தெரியவே கூடாது. அப்புறம் சொல்றார், மக்களுக்கே கூட உன் திட்டங்கள் நிறைவேறும் போதுதான் தெரியணுங்கிறார். ஆனா இப்போ அடிக்கல் நாட்டு விழா மட்டும்தான் தெரியுது. அதுக்கப்புறம் திட்டம் நிறைவேறதனை பத்தி ஒருத்தரும் கேட்கறதே கிடையாது. இப்போ எங்க கேட்டாலும் அடிக்கல் நாட்டு விழா உண்டு. அப்புறம் என்னாச்சுன்னால் அது அஞ்சு வருஷம் கழிச்சு பார்ப்போம், இப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. அடிக்கல் நாட்டியாச்சு. ராமன் சொல்றார், அது ஒருத்தருக்கும் தெரிவிக்கவே கூடாதான். உன்னை நான் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறேன்னா உனக்குள்ள இருக்கட்டும், பின்ன மக்களுக்கு எப்படி தெரியும்னால் அதன் பயனை மக்கள் பெறச்சு அப்ப தெரிஞ்சுப்பா. அதை நீ முதல்ல சொல்லணுங்கிற தேவையே கிடையாது. நீ பண்ண வேண்டியதை பண்ணிட்டு தானே பிற்பாடு தெரிய வரும். கஷித் சஹசிரைஹி மூகாணாம் ஏக மூர்க்காணாம் ஏகமிச்சசி பண்டிதம் பண்டிதோ ஹியர்த்த கிருச்ரேஷு குர்யான் நிஸ்ரேயசம் மகத். ஆயிரம் மூர்க்கர்களை கூட வச்சிருக்கியா, ஒரு பண்டிதனை கூட வச்சிருக்கியா? ஆட்கள் நிறைய கூட இருப்பா, ஆனா காக்கா கூட்டம் மாதிரி காணாப்படுவா. அவளை வச்சுக்காதே. நல்ல பண்டிதனா உனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவனா ஒருத்தனை வைத்துக்கொள். பண்டிதோக்கியர்த்த கிருச்சேஷு, அந்த பண்டிதன் கூட இருந்தா தான் உனக்கு ஆபத்து வர்ற காலத்தில் பணத்தட்டுப்பாடு வரச்சு அவனுடைய புத்திசாலித்தனத்தால அவன் கூட்டின்னு வருவான். அவனுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையோ, அப்படிப்பட்டவாளை கூட வச்சுக்கோ. ஏகோப்பியமாத்தியோ மேதாவி சூரோ தக்ஷோ விசக்ஷணா கஷ்டின்னோக்ரேண இன்னொன்னு சொல்றார், உங்ககிட்ட இருக்கிற மந்திரிய தகப்பனாருக்கு பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, பேரன்னு மந்திரி ஆக்கறையாங்கிறார். அதுவும் வேணுமா? ஏன்னா குடும்பத்துல ஒரு விசுவாசம்னு இருக்குமோ இல்லையோ, அதனால குடும்பத்திலேருந்து அடுத்தவாளா இருந்தா அவளை வச்சுக்கோ. என்னதான் இருந்தாலும் அந்த ரத்தம் அவள்கிட்ட இருக்கும், உங்ககிட்ட விசுவாசமா இருப்பா. எல்லாத்தையும் புதுசு புதுசா வைத்துக் கொள்ளாமல் இருக்கியா? அப்புறம் பகல் வேளையில தூங்காத இருக்கியா? வேலைக்காரன் வேலைக்காரிகளை அவமரியாதை பண்ணாம இருக்கியா?
வேலைக்காரியை வச்சிருந்தா அவளை அவமதிச்சிடாதே, அவளை நன்னா மதிப்போட நடத்து. பரதன் பார்த்தார், இவர் ஏதோ ரொம்ப தாம் பட்டு சொல்றாப்புல இருக்கே. அவன் நினைச்சிருந்தான், நான் பட்டேன் பரதா, இதை போலத்தான் ஒரு மந்தரா கூனி, அவ பின்னாடி முதுகுல கூன் இருந்தது. நான் அஞ்சு வயசு குழந்தையா இருக்கிறச்சே அம்புல வச்சு மண் உருண்டையை அவ முதுகுல அடிச்சேன். நான் ஒரு விளையாட்டும் விளையாடினதில்லை. இந்த ஒரே எல்லாம் கிருஷ்ணலீலா கிருஷ்ணலீலா உண்டு, ராமலீலா உண்டா? ஒண்ணுமே கிடையாது. அவர் பண்ணவே இல்லை. சில சாது பிள்ளைகள் மைதானத்துக்கே போகாது. ஒரே ஒரு நாள் ஆட்டம் பார்த்துட்டு வரேன்னு போகும். பெரிய பந்து தள்ள அடிச்சுன்னு ரத்தம் கொட்ட வீட்டுக்கு வந்துடும். நித்தியம் ஆட போற பிள்ளைக்கு ஒண்ணுமே ஆகாது. ஆனா என்னைக்கோ ஒரு நாள் போறதோ இல்லையோ. இதனாலதான் இந்த கொஞ்சம் இந்த சாது பிள்ளைகள்லாம் வீட்டோட இருக்கிறது நலம். எங்கேயானு போனா அடிபட்டுடும். அதை போலதான் ராமனுக்கு இப்போ கிருஷ்ணன் எல்லா வம்பும் பண்றார், ஒன்னும் ஆக மாட்டேங்கிறது அவருக்கு. அவர் பாட்டுக்கு சமாளிச்சுட்டே வர்றார். ஆனா ராமன் ஒரே ஒரு விளையாட்டு விளையாடினான்னா அந்த அஞ்சு வயசுல அவ பட்ட அவமானம் இருபது வருஷம் கருவினான். ராமனுக்கு இருபத்தஞ்சு வயசு இப்போ நன்னா கெடுத்துட்டான். இதுதானே நடந்தது. அப்ப நான் வேலைக்காரி அவமானப்படுத்தினாலும் ரொம்ப பட்டுட்டேன் பரதா, நீ அவமானப்படுத்தாம இருக்கியா? மந்திரிகளத்தை ஜாகிரதையா வச்சுக்கிறியா? இன்னொன்னு சொல்றார், நீ சம்பளத்தை சரியா தேதி மாறாம கொடுக்குறியாங்கிறார். அது செய்யணும். நம்ம கிட்ட யார் வேலைக்கு இருந்தாலும் அவ சம்பள பணத்தை நாள் கடத்தை குறைச்சலா கொடுங்க, அது வேற. ஆனா கொடுக்கறத நன்னா கொடுக்கணும், மரியாதை செலுத்தி கொடுக்கணும், நாள் மாறாம கொடுத்து விட வேண்டும். கோபப்படாம இருக்கியோ. கஷ்டித் பலஸ்ய பக்தஞ்ச வேதனஞ்ச யதோச்சிதம் சம்பிராப்த காலம் தாத்தவ்யம் ததாசின விலம்பசே பர்த்துரப்பதி குப்பியந்தி சோனர்த்தசு மகான் கிருத்தா. நீ எவ்வளவு நன்னா நடந்துட்டு இருந்தாலும் சம்பள பணத்தை தள்ளி கொடுத்தியானா வேலைக்காராளுக்கு கோபம் வந்துடும். அப்படி செய்யாதே. கஷ்டித் சர்வே அனுரக்தாக, உன்னிடத்துல எல்லாரும் மதிப்போட இருக்காளா? உனக்காக எப்பவும் உயிர் கொடுக்கறதுக்கு நாலு பேர் வச்சுருக்கியா? வேவுக்காரர்களை நம்பகமானவளா வச்சுருக்கியா? நாள் தவறாமல் மந்திராலோசனை பண்றியா? தர்ம காமங்கள் அர்த்த காமங்களே, தர்ம அர்த்த காம மோட்சங்கிற மூல்யம் அதுக்கு ஒரு நாளை நன்னா பிரிச்சு கொடுத்திருக்கியா? விடியற்கார்த்தால வெள்ள தர்மத்தை சம்பாதி, பகல் பொழுது முழுக்க அர்த்தம் பொருளை ஈட்டு, இரவு பொழுதுல காமத்தை சம்பாதிச்சுக்கோ. இதன்படி ஒரு நாளை பிரிச்சு கொடுத்திருந்தியானா நன்னா மோட்சம் கிடைக்கும். அதன்படி நாளை பிரிச்சிருக்கியா? காமத்திலேயே ஆசை வச்சு தர்மத்தை அர்த்தத்தை விட்டுடக்கூடாது. பொருளீட்டுறதுலயே முனைஞ்சு தர்மத்தை காமத்தை விட்டுடக்கூடாது. தர்மம் தர்மம்னே பார்த்து பொருளே இல்லாத விட்டுடக்கூடாது. இது எல்லாத்தையும் சரிவர பாதுகாத்துக்கிறியா? கஷ்டித் ஸ்ரீயாக சாந்த்வயசே கஷ்டித்தாஸ்தே சுரட்சிதாக. உன் நாட்டுல பெண்கள் எல்லாம் ஜாகிரதையா இருக்காளா? அவர்களை மரியாதையோட நடத்துறியா? எந்த ஆணும் பெண்ணை பலாத்காரம் பண்ணாமல் இருக்கிறானா? மூணு கேள்வி. நீங்க மொத்த செய்தித்தாள் இந்த மூணு தான் இருக்கு. இப்போ அதே கேள்வி பாருங்க, பெண்களை மரியாதையோட நடத்துறியா? அவர்கள் சுரட்சிதமா பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்களா? ஆண்கள் பெண்களை பலாத்காரம் பண்ணாம இருக்காளா? இந்த மூணு உன் நாட்டுல ஒழுங்கா நடக்கிறதா? கச்சித் ஆகவனம் குப்தம் கச்சித்தே சந்தி தேனுக்காக கச்சித்த கணகாஸ்வானாம். நாட்டையும் காட்டையும் சமமா பாதுகாக்கிறியா? நாட்டையே பார்த்துட்டு காட்டை அழிச்சுட்டியோ?
என்ன வன விலங்குகள் காட்டுல இருக்குமோ அது ஒழுங்கா இருக்குன்னு கணக்கு வச்சுருக்கியா? எத்தனை புலி, எத்தனை சிங்கம், எத்தனை யானைன்னு கணக்கு இருக்கா? அதை பார். கச்சி தர்சயசே நித்தியம் மானுஷானாம் விபூஷிதம். உன்னை நன்னா அலங்கரித்து கொண்டு அப்படி மேல சாளரத்துல வந்து நின்று மக்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்குறியா பரதா? எத்தனை நாழி தரிசனம் கொடுக்கணுமோ அதிகமாகவும் கொடுக்க கூடாதான், பார்க்காதே இருக்கக்கூடாதான். அவர் சொல்றார், எவ்வளவு மக்கள் விரும்பணுமோ அது வரைக்கும் நீ காட்சி கொடுக்கணும். அதுக்கு நீ எப்ப பார்த்தாலும் அவ முன்னாடி நிற்கக்கூடாது, மதிப்பே இருக்காது. எல்லாம் தெரியும்னா அவர் எது கூட்டாலும் வருவார் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாருன்னா அப்படி இல்லை, பார்த்து மதிப்போட நடந்துக்கோ. அதுக்குன்னு பார்க்கவே இல்லைன்னா நீதான் ராஜாவானே சந்தேகம் வந்துடும். அப்ப உன்னை தரிசனம் கொடுக்கவும் கொடுக்கணும், கொடுக்காமல் இருக்கணும். அது தெரிந்து நடக்கிறாயா? சர்வே கர்மாந்தாக பிரத்யக்ஷாசே அவிசங்கையா சர்வேவா புனருத்ருஷ்டாக மத்தியமே வாத்திர காரணம். உயர்ந்த காரியத்துக்கு உயர்ந்தவர்களே, சுமார் காரியத்துக்கு சுமாரானவாளே, தாழ்ந்த காரியத்துக்கு தாழ்ந்தவாளே, எந்தெந்த வேலையாட்களை எந்தெந்த காரியத்துக்கு அனுப்பணும்னு தெரிஞ்சு சரியா? இது இன்னைக்கும் சொல்றோமோ இல்லையோ, சரியான வேலையில் சரியானவா இருந்தா நிறுவனம் நன்னா இருக்கும். சரியான வேலையில தப்பானவா இருந்தா காரியம் கெட்டு போயிடும். தப்பான காரியத்திலே சரியானவா இருந்தா ஆள் கெட்டுப்படுவான். தப்பான காரியத்திலே தப்பானவா இருந்தா மொத்தத்தையும் மூட வேண்டிதான். இதுதான் நடக்கும். அப்ப சரியான இடத்துக்கு சரியான ஆள் அனுப்பணும் பரதா, அதை போல காரியத்தை பண்றியா? ஆயஸ்தே விபுல கஷ்டிது கஷ்டித் அல்பதரோ வியா. உன்னுடைய வரும்படியை விட செலவு பாதியா இருக்கா? அழகான கேள்வி பாருங்க. அதுல இருந்து இன்னைக்கு அச்சடிக்கிறாப்புல நோட்டு அச்சடிக்க கூடாதுங்கிறார். ஏன்னா எல்லாம் பண வீக்கம் இன்னைக்கு. இப்போ பாக்கி இருக்கிறது எல்லாத்தையும் அச்சடிங்கன்னு விடுறாள் இல்லையா, அவர் ஒத்துக்கல. நூறு ரூபாய் வரவு வந்தா ஐம்பது தான் செலவா இருக்கணுமா. இவ்வளவு வசூல்னா அதுல பாதி, அந்த பாதி செலவு இருக்கே பரதா, அதுவும் யார் ஏந்த தகாதவர்களோ அவள்கிட்ட போவே கூடாது. தப்பான செலவு பண்ணிடக்கூடாது. யாகத்துக்கு செலவழி, யஜ்ஞத்துக்கு செலவழி, மக்கள் நலனுக்கு செலவழி, அப்படித்தான் செலவழிக்கணும். செலவை ஒழுங்கா சரியா? வரவு செலவை காட்டிலும் ரெண்டு மடங்காக இருக்கிறதா? தேவதார்த்தேச்ச பித்ரர்த்தே கிரகீதச்சைவ பிருட்டச்ச காலே திருஷ்ட சகாரணம். மேல சொல்றார் பாருங்க, யாரான் ஒருத்தன் கையும் களவுமா பிடிக்கப்பட்டுட்டான், ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளியை நீதிபதி கூண்டுல ஏத்திட்டோம். இப்போ உன் மந்திரிகள்ல யாராவது ரெண்டு விஷயம் பார்க்கணும். பெரிய பணக்காரனுக்கும் ஒரு ஏழைக்கும் நீதிமன்றத்துல வழக்கு நடந்தால் அதை தனியா மந்திரி வச்சு மேற்பார்வை பாருங்கிறார். ஏன் பரதன் கேட்கல, ஆனா எந்த அபிப்பிராயத்துல சொல்றாரு இப்போ, இந்த ஏழைய ரொம்ப சுலபமா பணக்காரன் ஜெயிச்சுடுவான், அதுக்கு நீ துணை போகக்கூடாது. வலியவனுக்கும் எளியவனுக்கும் வாதம் நடந்தால் அப்ப ஒரு மந்திரி அதுக்குன்னு மேற்பார்வை பார்க்க வை. ஏன்னா அந்த எளியவனுக்கு நீ தான் சகாயம் பண்ணி ஆகணும், அது பண்றியா? ரெண்டாவது, நல்லதா ஒருத்தன் வந்துட்டான், அவன் நிறைய திருடன் தான், திருடி இருக்கான், வந்து அவன் நின்றுட்டு இருக்கான். அந்த சமயம் கையூட்டு லஞ்சம் பெற்றுக்கொண்டு யாரும் அவனை விடுதலை பண்ணாத இருக்காளான்னு பாத்துக்கிறியாங்கிறார்.
அதை பண்ணிடுவாளோ இல்லையோ, அந்த சமயம் பாட்டு காசை வாங்கிட்டு நீ வெளியில போன அமுச்சு விட்டுட்டா, அதை போல நடக்காது இருக்கான்னு பார்க்கிறாயா. கஷ்டித் விருத்தாச்ச பாலாச்ச வைத்தியான் முக்கியாச்ச ராகவ. விருத்தர்கள் வயதானவா, பாலர்கள் இளையவர்கள், இவர்கள் வரைக்கும் உன்னால் மதிக்கப்படுகிறார்களா? கஷ்டித் ஊருஞ்ச விருத்தோஞ்ச நாஸ்திக்யம், நாஸ்திகவாதம் இல்லாதற்கா. அனிருத்தம் பொய் சொல்லாதவா, குரோதம் கோபம் கூடாது, பிரமாதம் மறதி கூடாது, தீர்க்க சூத்திரதாம் ஒரு காரியத்தை எடுத்துட்டு வள வள வளான்னு இழுக்கக்கூடாது, எடுத்தா நல்ல காரியத்தை பண்ணணும். அதர்சனம் நல்ல காரியம் தெரிய வரணும். ஞானவதாம் ஆலசியம் ப பஞ்சவிருத்தி தாம் புலன்களை அடக்கும் தன்மை வேண்டும், ஞானம் வேணும். ஏக சிந்தனம் அர்த்தானாம் எப்படி நல்லது பண்ணலாம் நல்லது பண்ணலாம்னு தனிமேல சிந்திக்க வேண்டும். அர்த்தஜைச்ச மந்திரணம் அந்த தனிமேல சிந்தித்ததை நாலு பேரை உட்கார்ந்து சரியான்னு கேட்டுக்கணும். நிச்சிதானாம் அராரம்பம் ஒரு நல்லத்தை முடிவெடுத்துட்டு அதை தள்ளி போண்டே இருக்கக்கூடாது, நல்லத்தை சடக்குன்னு பண்ணணும். பண்ண ஆரம்பிச்சது தப்புன்னா வழியை மாத்திக்கிறதுக்கு தெரிய வேண்டும். மந்திரஸ்ய அபிவ அபரிரக்ஷணம் நம்ம இடத்துல ஒரு ரகசியம் பேசியிருக்கோம்னால் அது வெளியாருக்கு தெரியாது பாதுகாக்கணும். கச்சித்தம் இதை போல பதினாலு விஷயங்களில் நீ நன்கு புத்தி செலுத்துகிறாயா? கச்சித்தே சபலா வேதாக வேதங்களை மதிக்கிறியா, அத்தியனம் பண்ண வச்சிருக்கியா? கச்சித்தே சபலா கிரியாக நித்தியம் பண்ண வேண்டிய யாக யஜ்ஞம் கிரியைகள் ஒழுங்கா இருக்கா? கச்சித்தே சபலா தாராக மனைவியர் எல்லாருக்கும் ஒழுங்கா இருக்காளா, தனகோஷம் ஒழுங்கா இருக்கா? கச்சித்தே சபலம் ஸ்ருதம் கல்வி கேள்விகளில் வல்லவனாய் பெரியோர்கள் எப்படி நடத்திருக்காளோ அது மாறாமல் நடத்துகிறாயா? கச்சித் தேவைஷதே புத்தி யதோக்தாம் அமராகவ யாம் விருத்திம் வந்ததே தாத்த யாஞ்சன பிரபிதாமகாக. இப்பதான் கடைசி கேள்விக்கு வருகிறார். உயர்ந்த பொருள் கையில் கிடைத்தால் அதை நீ மட்டும் சாப்பிடாம நாலு பேருக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்றியா? அது வரைக்கும் வந்துட்டார். இப்போ இதைத்தான் ஆண்டாள் கூடியிருந்து குளிர்ந்துன்னு சாதித்தாள். கூடார வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறகொண்டு யாம்பரி சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அணைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்க வழிவார கூடியிருந்து குளிர்ந்துன்னு பாசுரம் இல்லையோ. அப்ப அனைவரோடையும் கூடியிருந்து சாப்பிட்றியா, நீ ராஜான்னு தனித்தன்மையா பிரிச்சுன்னு போகாது இருக்கிறாயா என்றெல்லாம் கேட்டார். கச்சித் சுவாதுகிருதம் போஜ்யம் ஏகோ நாஷ்நாசி மாகவ. ஆக மொத்தத்தில் இது இத்தனைக்கும் பரதன் பதில் சொல்லவே இல்லை. அவன் பேசாத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அனை